படித்ததில் பிடித்தது. தண்ணீரையும் நாம் குடிக்கிறோம், பாலையும் குடிக்கிறோம். ஆனால் எதையும் குடி என்று அழைப்பதில்லை. மதுவை மட்டும் குடி என்கிறோம். ஏன்? அது ஒன்றுதான் உயிரை குடிக்கிறது. சொன்னவர் கண்ணதாசன். Thank you friends. Hi friends, வணக்கம். படித்ததில் பிடித்தது. ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவரை பிடிக்காத ஒருவன் அவரை அவமானப்படுத்த எண்ணி தன் கால்களில் அணிந்திருந்த செருப்பை தூக்கி காட்டி, நீர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் என்பதை மறந்துவிடக் கூடாது. இதோ பாரும், இது உன் தந்தை தைத்த செருப்புதான். இதைத்தான் நான் பயன்படுத்தி வருகிறேன் என்றார். அவனை அமைதி தவழ பார்த்த ஆப்ரஹாம் லிங்கன், நான் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் என்பதை நான் ஒரு நாளும் மறந்ததில்லை. உமது செருப்பு இவ்வளவு காலம் உழைப்பதிலிருந்தே தெரிகிறது எனது தந்தை எவ்வளவு சிறந்த தொழிலாளி என்று. ஒருவேளை இந்த செருப்பு பழுதடைந்தால் என்னிடம் கொண்டு வாரும். எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் என்றார். Thank you friends.